அஸ்ஸலாமு அலைக்கும். பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நான் 2 பெரிய சைஸு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது எடை கணக்கு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ இருக்குது. சின்ன கிழங்கா இருந்தால் நீங்கள் 2ஆக கட் பண்ணாலே போதும், ஏன்னா வேக தான் வைக்கிறோம். கொஞ்சம் பெருசாக இருக்கனால நான் 4ஆக கட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்குங்க. இப்போ இதை குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி 3 விசில் விட்டுறலாங்க. அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 3 விசில் வரட்டும். ஒரு பக்கம் இது வேகிறதுக்குள்ளே நமக்கு இது தேவையான பொருள் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத ரெடி பண்ணி வச்சிடலாம். பெரிய சைஸ் பல்லாரி ஒன்று எடுத்திருக்கேங்க. தக்காளி, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு அறுத்துக்கலாங்க. பல்லாரி வெங்காயத்தில், தக்காளியில் இது எல்லாத்துலேயுமே மேலே ஒரு காம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிவிட்டு நம்ம சமையலில் சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ இதை நைஸாக கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாவை நான் 2ஆக கீறி எடுத்துக்கிறேங்க. 3 பச்சை மிளகா, அதை எல்லாத்தையுமே பாதியாக கீறி எடுத்துக்கலாம். அடுத்தது தக்காளி, இதுலேயும் மேலே அந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிக்கலாம். வீடியோவில் நான் 2 தக்காளி காமிச்சிருப்பேன், ஆனால் இந்த ஒன்றே போதும். இதையும் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாமே நீல வாக்கில் கட் பண்ணியாச்சு. அடுத்தது மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் ஒரு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம நைஸாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கழுவிட்டோம் அப்படின்னா மண் இருக்காது. கடலைப்பருப்பு இது எல்லாம் தாங்க தேவை. இப்போ 3 விசில் வந்துருச்சு. விசில் அடங்கிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை தோலை உளிச்சிட்டு மசிச்சு வச்சுக்குங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு ஊற வைக்கலை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஸ்டேஜில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. மசாலா நல்லா கெட்டியாக மசாலா சாப்பிடும்போது இந்த வெங்காயம், கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் பெருசாகவே இருக்கிறனால இதே கரெக்டான அளவுங்க. இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே 1/2 கிலோ பூரி மாவுக்கு கரெக்டாக இருக்கும் மசாலா. இப்போ இதை நல்லா வணக்கிக்கிங்க. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கண்ணாடி பதம் வர்ற வரையும் கொஞ்சம் நல்லா வணக்கிக்கிங்க. அடுத்தது ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துடலாம். இதையும் நல்லா வணக்கிடுங்க. அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சிங்க அப்படின்னா இந்த தக்காளி நல்லா வெந்துடும். தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ இதை அதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதில் தண்ணி அலசி ஊற்றிடலாங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள், உப்பு, இது 2 பொருள் மட்டும்தாங்க. இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு, இப்போ உங்களுக்கு உருளைக்கிழங்கு போதும், மசாலாவும் கொஞ்சமாக போதும் அப்படின்னா இந்த அளவே போதும். நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு சர்வ் பண்ணிடுங்க, சரியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும், அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா இதில் கொஞ்சம் நல்லா தண்ணி நிறையாவே ஊற்றி கொதிக்க விடுங்க. இதில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சேர்த்தா போதுங்க, மசாலா கொஞ்சம் நல்லாவே கெட்டியாயிரும். அது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம மாவு நகர்த்துறோம் பார்த்தீங்களா, கோதுமை மாவு, அதுதான். அது 1 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் சேர்த்து தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. அதை நல்லா கரைச்சதுக்கப்புறம் இதில் ஊற்றி அதையும் கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். அது நல்லா கெட்டியாயிரும் மசாலா.
டேஸ்டெல்லாம் இது எதுவும் மாறாது. உப்பு கொஞ்சம் போட்டாலே போதுங்க உருளைக்கிழங்குக்கு, அதிகமாகலாம் உப்பு இழுக்காது. இந்த ஸ்டேஜ் நீங்கள் குடிச்சு பார்த்துக்குங்க, உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போவே கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். ஆறிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே கடையில் கொடுக்குற மசாலா மாதிரி கொஞ்சம் நல்லாவே திக்காக கெட்டி ஆயிரும். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி. இப்போ நான் மாவு ஃபஸ்ட்டே பிணைஞ்சு வச்சுருக்கேன். சப்பாத்தி மாவை விட பூரிக்குங்கும் போது கொஞ்சம் கெட்டியாக மாவு பிணைஞ்சுக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். பூரி மசாலா இல்லாமல் சும்மாவே டீ டைமுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ரொம்ப சன்னமாக நகர்த்தாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் தின்னாக அழகாக ரவுண்டாக நகர்த்திருங்க. எப்போவுமே இதை எல்லாத்தையும் ஒன்றா நகர்த்தி வச்சுட்டு நீங்கள் பூரி சுடுறதை விட இதை நகர்த்த ஆரம்பிக்கும் போதே ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சுக்குங்க. அது ஒரு பக்கம் சூடாயிரும். ஒவ்வொன்றா நகர்த்த நகர்த்த போட்டிங்க அப்படின்னா எல்லாமே நல்லா பொஸ்ஸுன்னு உப்பி வரும். இந்த அளவே போதுங்க பூரிக்கு, ரொம்ப பெருசாக நகர்த்த வேண்டாம். இப்போ இதை போட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எண்ணெயில் போட்டோடனே பூரி எப்படி நல்லா பொஸ்ஸுன்னு உப்பி வருது பாருங்கள். பூரி எப்போவுமே இப்படி நல்லா உப்பி வந்தால் தாங்க பார்க்கவே சாப்பிட்றதுக்கு தோணும், நல்லா ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எதுவுமே சூடாக சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் நகர்த்தி வச்ச எல்லாமே போட்டு எடுத்துட்டேங்க. இப்போ மசாலா பூரி ரெண்டுமே ரெடிங்க. மசாலா ஆற ஆற இன்னும் நல்லாவே கெட்டி ஆயிரும். மசாலா டேஸ்ட்டு சூப்பராக செமையாக இருக்குங்க. பூரியும் ரெடி, மசாலாவும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மசாலா பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாங்க. எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.